அனைவருக்கும் வணக்கம். Srigokulam சேனலில் இன்னைக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சினால் கிடைக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோ ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். 17/7/2024 ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமையோட ஆடி மாதம் அப்படிங்கிறது நிறைவாகுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். உங்கள் ராசிக்கு சூரியன் அப்படிங்கிறது வஸ்து வாகனஸ்தானாதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்துக்கெல்லாம் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு. அவர் மூன்றாம் வீட்டுக்கு இப்போ பயிற்சி ஆகிறார். மூன்றாம் வீடுங்கிறது என்ன என்ன ஸ்தானம்? சகோதர ஸ்தானம், அப்புறமா வீரியஸ்தானம், இது எல்லாமே அந்த மூன்றாம் பாவத்தில் வரும். அப்போது இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் மாற்றுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு பேனா, பென்சில், செல்ஃபோன், லேப்டாப், கம்ப்யூட்டர், அதுக்கப்புறமா டெக்னாலஜி, இந்த சென்சார் ரீதியாக இருக்கிற டெக்னாலஜி, இது எல்லாமே மூன்றாம் பாவத்தில் வரும். இப்போது நாலுக்குடையவன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் நீங்கள் இது எல்லாமே மாற்றுவீங்க. அந்த டெக்னாலஜி அப்படிங்கிறதுல ஃப்ரிட்ஜு வரும், வாஷிங் மிஷின் வரும், ஏசி வரும், இந்த மாதிரி எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒரு மாற்றம் உங்கள் வீட்டில் நடக்கும். அதுக்கு அடுத்தது மாத்ருஸ்தானாதிபதி அப்படிங்கிறது நாலாம் வீட்டுக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த மாத்ருஸ்தானாதிபதி சூரியன் உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போகிறாரு அப்படின்றதுனால உங்களுக்கும் உங்களுடைய அம்மாவுக்கும் சிறு சிறு மனோ சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் நேர்படும். அந்த மாதிரி மனோ சங்கடங்கள் எல்லாமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி நீங்கள் சாதுவாக போயிடுறது மட்டும்தான்.
பிரச்சனை பெருசாக பெருசாக, பேச்சுவார்த்தை பெருசாக பெருசாக அந்த இடத்துல நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து கிரியேட் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி அன்னெசரியான டாக்கிங் எல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் சரி, இல்லை நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களா இருக்கீங்க, இல்லைனா வீடு மனை இது சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிறையா பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே நீங்கள் சாதுவாக இருந்துட்டீங்கனாலே அது நார்மலாக சரியாக போயிடும். நீங்கள் அதுக்கு ரியாக்ட் மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அடுத்தது, நிறையா சிறுதூர பயணம் வந்து நீங்கள் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு நாள் ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அன்றைக்கி வீட்டில் இல்லாமல், இல்லை இந்த சாட்டர்டே சண்டே அங்கே போகலாம், வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மைண்டிலே வந்து நீங்கள் இருப்பீங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நல்லது தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டில், அதனால் அது பெரிய லெவலில் பாதிப்புலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த மாதம் ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த பயணத்தினால உங்களுக்கு ஒரு வருமானம் கிட்டும். அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி செல்ஃபோன், லேப்டாப்ஸ், இல்லைனா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இல்லைனா லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை பழசாக இருக்குது மாற்றணும் அப்படின்ற ஒரு மைண்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது இந்த மாதத்தில் நீங்கள் மாற்றுவீங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் வீட்டை சூரியன் வந்து பார்க்குறாரு. ஸோ அப்பாவுடைய ஹெல்த் மேலே கொஞ்சம் கவனம் தேவை. வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆன்மீகமாக நிறையா ட்ராவல் பண்ணுவீங்க, நிறையா பேருக்கு தானம் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணலை அப்படின்னாலும் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு அடுத்த மாதத்துக்குள்ளே, இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதத்தில் பண்ண அந்த விஷயம் வந்து ஒரு மாதத்துலேயே நமக்கு வந்து கிடச்சிராதான், மினிமம் ஒரு மண்டலமாவது வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம என்ன ஒரு பிராயச்சித்தம், என்ன ஒரு பரிகாரம் பண்ணாலுமே. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதம் பண்ணீங்கன்னா அடுத்த மாதம் நிச்சயமாக அது வேறு ஏதாவது ஒரு ரீதியாக உங்களுக்கு அது வந்து சேரும். அதனால் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்க.
முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கெல்லாம் நிறையா ட்ராவல் பண்ணுவீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொதுவாக இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இது ஒரு நல்ல மாசமாக உங்களுடைய ரிஷப ராசிக்கும் ரிஷப லக்னத்திற்கும் இருந்துட்டு வருது. நன்றி, நமஸ்காரம்.